வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சைதா பேசுகிறேன். இந்த சேனல் மூலயமா உங்களை பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது மூலிகைகளை நம்ம வீட்டிலேயே வளர்த்து அதை எப்படி எளிய முறையில் உணவுல சேர்த்தலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு மூலிகையும் நம்ம வெளியில தேடி வாங்கி சமைக்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். நம்ம வீட்டிலேயே வளர்த்து நம்ம வீட்டிலேயே சாப்பிடணும், அதுதான் நல்லது. இது வரைக்கும் நம்ம 5 மூலிகைகள் எப்படி வளர்க்குறது வீட்லேயே, அதை எப்படி சமையலில் சேர்க்கறதுன்னு பார்த்துருக்கோம். இப்போ ஆறாவதாக பிரண்டை. இந்த பிரண்டை அப்படின்னா நமக்கு எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது என்னன்னா, அது பசியை தூண்டும். குழந்தைங்க பசிக்கலைன்னா இந்த பிரண்டை சட்னி அரைச்சி கொடுத்தா பசிக்கும் அப்படின்னு தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி பிரண்டையில் கால்சியம் சத்து நிறையா இருக்குது. பிரண்டை அப்படின்னாவே நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த பிரண்டை நம்மளுடைய மூட்டுக்களுக்காகவே கடவுள் படைச்சிருக்காரு. இந்த பிரண்டையை நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மளுடைய கால் எலும்பு முழங்கால் மூட்டு சேர்ற மாதிரி கை மூட்டு சேர்ற மாதிரியே தெரியும். இதுதான் மூட்டு சேர்ற இடம் மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதனால இந்த பிரண்டை அப்படின்னாமே நம்ம ஞாபகம் வச்சு ஈஸியாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மூட்டுக்களுக்காக கடவுள் படைச்சிருக்காரு இந்த பிரண்டை மூலிகை அப்படின்னு நினைச்சுக்கலாம். பிரண்டை வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதுனால உடைந்த எலும்புகளை கூட ஒட்ட வைக்கும் சக்தி இந்த பிரண்டைக்கு நிறைய இருக்குது. இதை சாறு எடுத்து 20 மில்லி சாறு எடுத்து அதை பசும்பாலோட சேர்த்து சாப்பிட்டா உடைந்த எலும்புகள் சீக்கிரமா ஒட்டிடும்னு கிராமத்துல எல்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து வளர்ற குழந்தைகளுக்கு கொடுத்தா எலும்புகள் நல்லா உறுதியாக வளரும். அதனால நம்ம குழந்தைய அடிக்கடி உணவுல சேர்த்து குழந்தைங்களுக்கு நிறைய கொடுத்து நம்ம குழந்தைகளை ஆரோக்கியமா வளர்க்கலாம். அப்புறம் வெயிட் அதிகமா இருக்கிறேன்னு ஃபீல் பண்றவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரண்டையை அடிக்கடி சேர்த்தோம்னா நிறைய கொழுப்பை குறைச்சி வெயிட் லாஸ் பண்ணும் இந்த பிரண்டை. பிரண்டை வந்து மூட்டுகளுக்கு நல்லது, மூட்டுகளுக்கு நல்லதுன்னு நான் அடிக்கடி சொல்றேன். ஏன்னா உங்க மனசுல வந்து அது பதியணும் அப்படிங்கிறதுக்காக. நம்ம குழந்தைகளுக்கு வந்து நோயோட பேர் சொல்லி அது சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறத விட நம்ம வந்து இதை சாப்பிட்டா இந்த உறுப்புகள் ஆரோக்கியமா இருக்கும், நம்ம ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கலாம். இப்போ வல்லாரை அப்படின்னா மூளைக்கு நல்லது, ஓமவல்லி அப்படின்னா நெஞ்சுக்கு நல்லது, தூதுவளை அப்படின்னா நுரையீரலுக்கு நல்லது. இப்போ பிரண்டை அப்படின்னா மூட்டுகளுக்கு நல்லது. இப்படி சொன்னீங்கன்னா அந்த குழந்தைகள் ஒவ்வொரு உறுப்பையும் அவங்க சாப்பிடும்போது நினச்சி பார்த்து அந்த உறுப்புகள் ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு அது உதவியாக இருக்கும். பிள்ளைகளுக்கும் நல்லா பாசிட்டிவ் திங்கிங் வரும், நாங்கள் ஆரோக்கியமாக வளர்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு. அதனால தான் நான் இப்போ வீட்டில் எப்படி வளர்க்கலாம், எப்படி இதை சமையலில் சேர்த்தலாம், இந்த குழந்தைகளை நம்ம ஆரோக்கியமாக வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்ம பிரண்டையை பறித்து ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதில் நிறைய டிஷ் பண்ணலாம். பிரண்டை பொடி பண்ணலாம், பிரண்டை குழம்பு வைக்கலாம், பிரண்டை சட்னி பண்ணலாம். அதை சாறாக எடுத்து பல் கூட தேய்ச்சி வளர்க்கலாம். பல் தேய்ச்சோன்னா பல் நல்லா வெள்ளையாகும், ஏன்னா இதில் கால்சியம் அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ வந்து நம்ம ஈஸியாக இதை எப்படி ரசம் வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு 10 இந்த மாதிரி இளம் பிரண்டை, இந்த மாதிரி இளம் பிரண்டையாக ஒரு 10 இதழ் பறிச்சுக்கலாம். ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கிறது ஒரு 10 இதழ் பறிச்சுக்கலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவு பிரண்டை பறிச்சாச்சு. இதை எப்படி ஈஸியாக நம்ம வீட்டில் வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதுதான் பிரண்டை செடி. இதை நம்ம கொழுந்தை பறிச்சிட்டோம்னா அடி தண்டு இருக்குல்ல, இந்த தண்டை எடுத்து இப்படி நட்டு வச்சோம்னா அது புதுசாக பிரண்டை உருவாயிரும். இதை மாதிரி நிறையா நட்டு வைக்கலாம். நம்ம வந்து கொழுந்தை வந்து சமையலுக்கு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தண்டை வந்து இப்படி குத்தி குத்தி மண்ணுக்குள்ளே இப்படி குத்தி வச்சோம்னா இந்த வழியாக புதுசாக பிரண்டை உருவாயிரும். நம்ம பழைய பிரண்டையெல்லாம் ரொம்ப நல்லா இல்லை, பார்க்க நல்லா இல்லை அப்படிங்கும்போது இதை மாதிரி புதுசாக ஒரு தொட்டியில், எந்த தொட்டியில் வச்சாலும் இது வரும், எந்த மண்ணில் வச்சாலும் வரும். இதுக்கு எந்த சத்து கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இது நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி நட்டு வைங்க, இது இப்படி வளரும், இது சாப்பிட்டா மூட்டுகளுக்கு நல்லது, கால்சியம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுங்க. குழந்தைகள் மனசில் வந்து இதை நல்லா பதிகிற மாதிரி நீங்கள் சொல்லி சொல்லி வளர்க்கலாம் நல்லா. பாருங்க, இப்போ இவ்வளோ பிரண்டை புதுசாக வரப்போகுது. இது ஒவ்வொரு களையிலையும் 3 3 கொத்து வைக்கும்போது நம்ம பறிச்சிடலாம். அப்போ தான் அது இலசா இது மாதிரி இளம் பிரண்டையாக இருக்கும். இதுக்கு அடியில் இருக்கிறது முத்துனது. இதை இப்படி நட்டு வச்சோன்னா இதில் வேர் விட்டு தலைய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் பிரண்டை வளர்க்கணுங்க. இப்போ இந்த பறித்த பிரண்டையில ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க பிரண்டை ரசம் வைக்கலாம். இப்போ பிரண்டை மூலிகை வந்து நம்ம பறிச்சுட்டு வந்துட்டோம். இதை கொஞ்சம் கழுவி சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் வந்து எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நாரை எடுத்துடணும். இந்த மாதிரி இந்த மாதிரி சுத்தம் பண்ணிட்டா போதும். ரொம்ப இளம் பிரண்டையாக இருந்தால் நார் எடுக்க தேவையில்லை. கொஞ்சம் முத்துனதாக இருந்தால் இந்த மாதிரி நார் எடுத்துக்கலாம். இப்போ பிரண்டை ரசத்துக்கு இது மாதிரி ஒரு 10 இருந்தால் போதும். 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம ரசம் வச்சிடலாம். பிரண்டையை சுத்தம் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு பிரண்டையை நல்லா கூழ் மாதிரி. ரசத்துக்கு தேவையான புளி 4 பேருக்கு வைக்கணும்னா நான் இந்த அளவு வச்சா போதும். சின்ன எலுமிச்சம்பழம் அளவு. இதை கரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பிரண்டை கூழ் மாதிரி அரைச்சாச்சு. புளி தண்ணி கரைச்சி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ரசத்துக்கு எப்படி கரைக்கலாம்னு பாருங்க. 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த 2 தக்காளி, ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, 4 பேர்த்துக்கு தேவையான அளவுனா இது ஒரு குண்டா வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. 2 கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் ரசப்பொடி. ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம கைகளால் நல்லா கரைச்சி எடுக்கலாம். இதை வந்து மிக்சி ஜார்லாம் போட வேணாம். தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி இதனாலையும் நம்ம கைகளால் கரைக்கும் போது அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். ரசத்துக்கு நல்லா தக்காளி, உப்பு, கருவேப்பிலை, ரசப்பொடி கரைச்சாச்சு. அடுத்தது நம்ம பிரண்டை மூலிகை அரைச்சி வச்சுருக்கோம், இதை அதில் சேர்த்திடலாம். அப்புறம் உப்பு, புளி தண்ணி தேவையான அளவு இதில் ஊற்றிடலாம். இது ரெண்டும் சேர்ந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். கலந்தாச்சு. இப்போ இதை எப்படி நம்ம தாளித்து கொதிக்க விடுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பிரண்டை ரசத்துக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் லேசாக அரிப்புத்தன்மை இருக்கும். அதை போக்கணுன்னா நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி செய்யலாம்.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் ஜீரகத்தை கையில் தேய்ச்சி விட்டு போடலாம். அப்போ தான் வாசமாக இருக்கும். அதில் 2 மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலை. இப்போ ரசம் கரைச்சி வச்சதை எடுத்து அதில் சேர்த்திடலாம். அவ்வளோதான் பிரண்டை ரசம். இது நல்லா கொதி வரட்டும். ரசம் கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி நுர கட்டினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணோன்னா கரெக்டான பதமாக இருக்கும். ஸ்டவ்வை நிறுத்திடலாம். பிரண்டை ரசம் தயாராகிடுச்சு. இப்போ பிரண்டை ரசம் போட்டு குழந்தைங்களுக்கு எப்படி ஊட்டுறதுன்னு பார்க்கலாம். பிரண்டை ரசம் குழந்தைங்களுக்கு எப்படி ஊட்டுறதுன்னு பார்க்கலாம். சாப்பிடலாமா? இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கிங்க. இது பயனுள்ளது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கிங்க. எங்களோட அடுத்தடுத்த ஆரோக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா எங்களோட ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஆரோக்கியம் உங்கள் வீடு தேடி வரும். நன்றி.